சுய நம்பிக்கை எனும் தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக எம் மெய்பாலன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சுய நம்பிக்கை என்ற தலைப்பில் உங்கள் முன் பேச வந்திருப்பது வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator M Meibalan. சோர்ந்து போகாத உயிரினம் உலகில் எதுவும் இல்லை. கவனியுங்கள், உயிரினம் என்பது மனிதர்கள் மட்டுமல்ல நண்பர்களே. எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றமும் குறையும். இதை நான் கூறுவது எளிது, நடைமுறைப்படுத்துவது கடினம் என்பது நன்கு புரிகிறது. அப்படி பழக்கப்படுத்திக் கொண்டால் நமது மனம் எதையும் எதிர்கொள்ளும் திறனை பெற்று விடுகிறது. முயற்சிக்கு எல்லை இல்லை, முயன்றவருக்கு தோல்வி இல்லை என்றும் try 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 again and again you until you success என்றும் அதனால் தான் கூறுகிறார்கள். சரியான இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்குவோம். உண்மை, நேர்மை இவற்றை எக்காரணம் கொண்டும் கைவிட வேண்டாம். கால நிர்ணயம் செய்து கொண்டு இடைவிடாத அர்ப்பணிப்புடன் கூடிய கடின உழைப்பை முதலீடாக போடுவோம். உலகில் வாழும் ஒவ்வொரு சிறு உயிரினமும் தான் வாழும் சூழலில் போராடிதான் உயிர் வாழ வேண்டும். சுய நம்பிக்கையுடன் போராடினால்தான் உயிர் வாழ முடியும். இது இயற்கை விதி, உலக பொது நியதி. இதில் தன்னம்பிக்கை ஒன்றுதான் நம்மை வாழ வைக்கும். உறவு, பணபலம் எல்லாம் இரண்டாம் பட்சம். நமக்குள் இருக்கும் நம்மை நாம் நம்பினால் நம்மாலும் வெற்றி பெற முடியும். நான் வெற்றி பெறுவேன் என்ற சொல்லும் என்னால் முடியாது என்ற சொல்லும் நம்மிடமிருந்து தான் வருகிறது. நம் மனம் உறுதிப்பட்டால் உடல் தன்னால் ஒத்துழைக்க போகிறது. பிறகு வெற்றி நிச்சயம். நமக்குள் ஒரு லட்சியத்தை வைத்து அதற்காக பாடுபட வேண்டும். பல தடைகள் வரத்தான் செய்யும். தடைகளை உடைத்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தடைகளை எளிதாக தாண்டி செல்வோம், முன்னேறுவோம். நாம் முன்னேறிக்கொண்டே இருப்போம். ஒரு லட்சிய ஒரு வெற்றி கிடைத்தால் அதை உடனடியாக அடுத்த வெற்றிக்கு ஆயத்தமாக்கி விடுவோம். யாராவது தமக்கு உதவுவார்களா என எப்பொழுதும் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு நீச்சல் தெரியாதவன் தண்ணீரில் விழுந்தால் அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்வானோ அதை நாம் செய்வோம். தன்னம்பிக்கை ஒன்றுதான் நம்மை வா தன்னம்பிக்கையை விட சிறந்த தோழன் யாருமே இல்லை. மனதில் கொஞ்சம் தன்னம்பிக்கை வை, அது ஆயிரம் தைரியத்தை நமக்குள் சேர்க்கும். முயன்று பார்ப்போம், முடங்கிவிட வேண்டாம். சுய நம்பிக்கை இருந்தால் சாதனையின் சிகரம் தொடுவது எளிது மற்றும் வானமே வசப்படும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுய நம்பிக்கையை பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில சிகரத்தை அடையணும்னா அவருக்கு கடின உழைப்பு அவசியம். வாழ்க்கையில் போராட கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா சாதாரணமான ஒரு ரோடா இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. அங்க பல குண்டு குழிகள் இருந்தாதான் அதை எப்படி கடக்கணுன்ற விஷயத்தை நம்ம கத்துக்க முடியுன்ற விஷயத்தை ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே நேர்மறையான சிந்தனைகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, தடை அதை உடை ஒரு சரித்திரம் படைன்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருக்காங்க. மீண்டும் மெய்பாலன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை பதிவு செய்கிறேன்.